பாவம் ஜானு, அவளுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லைன்னு தெரியுது. ஆனா என்ன பண்ணதுக்கு, எங்களுக்காண்டிய ஒத்துக்கிட்டா. அவளை என்ன சொல்லி கன்வின்ஸ் பண்றதுன்னு எனக்கு தெரியல. ஜானு, ஜானுமா.
அப்பா வாங்கப்பா, உக்காருங்க. அப்பா, ஏன்ப்பா ஒரு மாதிரி இருக்கீங்க?
ஜானு, அப்பாவை மன்னிச்சிரு மக்களே.
அப்பா, என்னப்பா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லைன்னு அப்பாவுக்கு நல்லாவே தெரியுது.
அப்பா, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா.
நீ என்ன நினைச்சாலும் அது எனக்கு புரியும் ஜானு. உனக்கு இந்த கல்யாணத்துலயும் விருப்பம் இல்லை, உனக்கு இந்த பையனையும் பிடிக்கல, உண்மைதானே?
எனக்கு இந்த கல்யாணத்தில் பிடிக்கலதான்ப்பா. ஆனால் உங்ககிட்ட அப்படி சொன்னால் நீங்கள் ரொம்ப வருத்தப்படுவீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால் நான் கண்டிப்பாக அப்படி சொல்லி உங்களை வருத்தப்பட வைக்க மாட்டேன்.
சொல்லு ஜானு.
அப்பா, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா. நான் உங்களையெல்லாம் விட்டு பிரிஞ்சு போடனே நினச்சி தான் கஷ்டப்பட்டுட்டே இருந்தேன். இனிமேல் சாரு கூட ஃபைட் பண்ண முடியாது, நம்ம சண்டே சண்டே ஒன்றே உட்காந்து டிவி பார்க்க முடியாது, அதெல்லாம் நினச்சி தான் நான் கொஞ்சம் வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். மற்றபடி எனக்கு இந்த கல்யாணத்தில் முழு சம்மதம்.
ஜானு, நிஜமாதான் சொல்லுகியா?
பின்ன இந்த மாதிரி ஒரு பையனை பார்த்தா எனக்கு பிடிக்காம இருக்குமா?
என்ன சொல்லுங்க ஜானு?
இங்கே என்கிட்ட வந்து சொன்னீங்களா, பையன் நல்லா அழகா ராஜகுமார மாதிரி இருக்கான்னு. ஆமா, நான் பேசி பார்த்தேன். அவங்க ரொம்ப ஸ்வீட்பா, நல்லா பேசினாங்க என்கிட்ட. கல்யாணத்துக்கு அப்புறம் வேலைக்கு கூட போகணும்னு சொல்லி சொன்னாங்க தெரியுமா?
நிஜமாவா?
ஆமாப்பா, எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதே மாதிரி அவங்க ஃபேமிலியில் எல்லாரும் ரொம்ப நல்லவங்க. அவங்க எல்லாம் பேசுறதை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுப்பா. நீங்கள் நல்ல பையனை பார்த்துருக்கீங்க எனக்கு. அப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்காம இருப்பேனா?
ஜானு, எனக்கு இது கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. உனக்கு விருப்பமே இல்லாம தான் இந்த கல்யாணம் பண்ணி கொடுக்குறோமோன்னு நினைச்சு நானும் அம்மா வருத்தப்பட்டுட்டே இருந்தோம். ஆனா உனக்கு முழு சம்மதம்னு சொன்ன பத்தியா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா ஜானு, நான் சொன்னது உண்மைதான். அந்த பையனாகட்டும் அவங்க ஃபேமிலியில் உள்ளவங்களாகட்டும் ரொம்ப நல்லவங்கம்மா. உனக்கு நல்லா இருக்கும் அந்த ஃபேமிலி. நீ அங்கே போனா ரொம்ப சந்தோஷமா இருப்ப.
கண்டிப்பாப்பா, நாங்கள் போனால் சந்தோஷமாக தான் இருப்பேன். ஆனால் என்ன, உங்களையெல்லாம் விட்டு போதே நினச்சாதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. மற்றபடி நான் நல்லா தான் இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷமாக்களே, நீ எதுவும் வருத்தப்படாத. அப்போ உன்னை வாரம் வாரம் அங்கே வந்து பார்ப்பேன். அப்படி இல்லைன்னா எல்லா சனி ஞாயிறும் உன்னை இங்கே கூட்டிட்டு வந்துடுவேன், சரியா?
ம், சரிப்பா.
நம்ம எல்லா சண்டேயும் எப்போ மாதிரி ஒன்றா இருந்து மூவி பார்க்கலாம்.
சரிப்பா.
அப்புறம் ஜானு, நாளைக்கு நானும் நீயும் அம்மா மாதிரி சாரு நம்ம எல்லாரும் சேர்ந்து குடும்ப கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிருக்கோம்.
ஏன்ப்பா திடீர்னு?
இந்த தடையும் இல்லாமல் இந்த கல்யாணத்துக்கு எல்லாம் ஓகே ஆயிடுச்சுன்னா நாங்கள் வந்து பொங்கல் போடும் அப்படின்னு நேர்ந்திருந்தோம். அதனால நம்ம நாளைக்கு எல்லாரும் சேர்ந்தே போகலாம்.
இப்போ நம்ம காரில் தான் போகிறோமா? நம்ம நாலு பேர் மட்டும்?
ஆமா ஜானு.
ம், சரிப்பா.
சரி, நீ புக்கு படிச்சுட்டு இருந்தெல்லாம் நீ படிச்சுட்டு இரு. நாளைக்கு போ, அதுக்குள்ளதெல்லாம் ரெடி பண்ணணும். அதனால நான் போய் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கேன், சரியா?
ஆ, சரிப்பா.
ஜானு, உனக்கு காஃபி டீ ஏதாவது வேணுமா?
என்னப்பா திடீர்னு காஃபி டீ எல்லாம் வேணுமான்னு கேட்குறீங்க?
நானே என் கையெல்லாம் உனக்கு காஃபி போட்டு தரலாம்னு நினைச்சேன்.
சரிப்பா, நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் போட்டு எடுத்துட்டு வாங்க.
நான் ஒரு 5 நிமிஷத்துல போட்டு எடுத்துட்டு வரேன்.
சரிப்பா.
நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டோம்னு நினச்ச அப்பா எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. நான் எப்படி அவங்க சந்தோஷத்தை கெடுக்க முடியும்? ஏற்கனவே என்னால் அவங்க நிறைய அழுதுட்டாங்க. இனிமேலும் என்னால் அவங்கள கஷ்டப்படுத்த முடியாது. என்னால் இனிமேல் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டவும் முடியாது. இதுக்கு வேற வழியும் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. நானும் என் மனசுல இருந்து எல்லாத்துக்கும் தயாராக இருக்க வேண்டியது தான். கடவுளே, எல்லாத்தையும் தாங்குற சக்தியும் தைரியமும் எனக்கு கொடு. நான் வேற எதுவும் கேட்க மாட்டேன். எங்கள் அம்மா அப்பா தங்கச்சி எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும். நான் எடுக்கிற எந்த முடிவும் அவங்களுக்கு கஷ்டமாக முடியக்கூடாது. இன்னைக்கு எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு தெரிஞ்சது எங்கள் அப்பா முகத்தில் அவ்வளோ சந்தோஷம். அந்த சந்தோஷம் எப்போவுமே அவங்க முகத்தில் இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுகிறேன். அவங்க ஹாப்பியாக இருக்கிறதுக்கு இந்த கல்யாணம் ஒரு காரணம்னா கண்டிப்பாக நான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிறேன். எனக்கு விதிச்சது இதுதான் தான், மாற்ற முடியாது தானே.
அண்ணன் என்ன இங்கே தனியாக வந்து இருக்காங்க? அகிலண்ணா. வாடா உக்காரு. என்னடா இப்பதான் காலேஜ் முடிச்சு வந்தியா? ம் ஆமாண்ணா. அப்புறம் நீங்கள் இன்னைக்கு பொண்ணு பார்க்க போனீங்கன்னு தெரிஞ்சுது. சரி உங்ககிட்ட வந்து கேட்போம் அப்படின்ட்டு வந்தேன். ரொம்ப முக்கியமான விஷயம்தான். உனக்கு எக்ஸாம்லாம் எப்போ வருது? அது வருதுன்னே, எக்ஸாமு வரும் போவோம். அது கிடையாதுல்ல இப்போ முக்கியம். என்ன உனக்கு இப்போ முக்கியம் என்னது? அண்ணே, அண்ணே பாத்தீங்களா? அண்ணி எப்படி அழகா இருக்காங்களா? நம்ம அனு அண்ணி மாதிரி. ஆதி, தயவு செஞ்சு போயிரு. அண்ணனுக்கு வெக்கம். அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது. அண்ணே, அப்போ உனக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லையா? இதுதான் இந்த வீட்டுல எல்லாருக்கும் தெரியுமே. அவங்கவுங்க விருப்பத்துக்கு தானே எல்லாம் நடந்துட்டு இருக்கு. நம்ம கிட்டே கேக்குறாங்க. அண்ணே, என்னென்ன சொல்றீங்க? அப்போ உங்களுக்கு கல்யாணத்துல? ஆதி, டு பி ஃப்ராங்க், எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்ல. ஆனா நம்ம யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? கரெக்டு தானே, நம்ம எந்த டிசிஷனும் எடுக்க முடியாது. ஆனால் அம்மா அப்பா நமக்காண்டி ஒரு டிசிஷன் எடுக்காங்கன்னா அது கண்டிப்பாக கரெக்டாக தான் இருக்கும். இப்போ வரைக்கும் நம்ம லைஃப்ல எந்த ஒரு தப்பும் நடந்ததே கிடையாது. நான் அட்வைஸ்லாம் ஒன்றும் பண்ணல, என் மனசுல பட்டதை சொன்னேன். எனக்கு புரியுது ஆதி. ஆனா எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம், அவ்வளவுதான். ஆனா நான் யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? அன்னிக்கிட்டேயும் சொல்லியாச்சு, அண்ணியாலேயும் எதுவும் பண்ண முடியல. அண்ணே, உங்களுக்கு இருக்க ஒரே ஆப்ஷன் கல்யாணம் பண்ணிக்கிறது தான். பொண்ணு நல்ல பொண்ணா இருந்தா கல்யாணம் பண்ணிக்கோங்களேன். கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னா அந்த பொண்ணை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்? இல்லைன்னா நீங்க பேசி பார்த்தா ஒருவேளை உங்களுக்கு பிடிக்கலாம்ல. நீங்க ஃபோன் நம்பர் எது வாங்கிட்டு வந்தீங்களா? நான் வேணும்னா பேசுறேன். நான் அந்த பிள்ளைகிட்ட பேசவே இல்ல ஆதி. அண்ணா, பெரியம்மா வராங்க.
என்னடா ஆதி, உனக்கு படிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லையா? இங்க வந்து இருக்கால இருக்கு. ஃபைனல் இயர் ஞாபகம் இருக்கலாம்.
பெரியம்மா வாங்க. இல்ல, நான் காலேஜ்ல இருந்து இப்போ தான் வந்தேனா, காஃபி குடிச்சிட்டு அப்படியே அண்ணனா பார்க்கலான்னு வந்தேன்.
சும்மா தாண்டா சொன்னேன். உங்க அண்ணன்கிட்ட இருந்து பேசு, நான் சும்மா தான் சொன்னேன்.
இம்மா, நானும் பயந்துட்டேன். பெரியம்மா என்கிட்ட இப்படி எல்லாம் பேச மாட்டாங்களே, என்ன திடீர்னு இப்படி பேசுறாங்க அப்படின்ட்டு.
ஆனா ஃபைனல் இயர் தான், அதனால கொஞ்சம் கவனமா இரு.
சரி பெரியம்மா, அதெல்லாம் நான் படிச்சிருவேன்.
சரி அப்போ நீ போ, உனக்கு டின்னர் ரெடி ஆயாச்சு, போய் சாப்பிடு. நான் வந்து அகில கூட்டிட்டு வரேன்.
ம் சரி பெரியம்மா.
தங்கச்சி ரூம்ல தான் இருக்கா, அவளையும் கூட்டிட்டு போ, சரியா?
ம் சரி பெரியம்மா. வாங்கம்மா.
என்ன அகில், ஏதோ யோசிச்சுட்டு இருக்கால இருக்கு?
எதுவும் இல்லம்மா, உட்காருங்க.
அகில், என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா?
என்னாச்சுமா?
எனக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. உனக்கு அந்த பொண்ணு எவ்வளவு பொருத்தமா இருக்கு தெரியுமா?
அம்மா, நாங்க ரெண்டு பேரும் பக்கத்துல நிற்கும் போது உனக்கு பொருத்தமா தெரியலாம். ஆனா அந்த பொண்ணை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது. அந்த பொண்ணுக்கும் என் பத்தி எதுவுமே தெரியாது. எப்படிம்மா பொருத்தமாகும்? எங்க ரெண்டு பேரும் மனசும் பொருத்தமாகணும்ல.
அதுக்கு நீ அவகிட்ட பேசினா போதும். நான் ஃபோன் நம்பர் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், உனக்கு தரேன். நீ ஃபோன் பண்ணி பேசு, சரியா? இல்ல, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கட்டா?
கேளுங்கம்மா.
உனக்கு இந்த கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் இல்லை தானே? உனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கா? அங்கே வச்சு உங்ககிட்ட கேட்டப்போ நீ ஒரு பக்கம் அந்த பொண்ணு ஒரு பக்கம் போயிடுச்சு. சரி, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்ற இதில் தான் நாங்களும் பேசி முடிச்சுட்டு வந்துட்டோம்.
அதான் பேசி முடிச்சாச்சுலாமா, இனிமே உங்க விருப்பம் போலே நடக்கட்டும்.
அகில், நீ பேசுறத பார்த்தா உனக்கு விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன். நம்ம வேணா வேற பொண்ணு பார்க்கலாமா? உனக்கு இந்த பிள்ளை பிடிக்கலனா?
அம்மா, நான் எந்த பொண்ணு பத்தியும் குறை சொல்ல மாட்டேம்மா. அவங்க அம்மா அப்பா அந்த பொண்ணை நல்லா தான் வளர்த்துருக்காங்க. ஆனா எனக்கு பிடிச்ச மாதிரியா இருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியாது இல்லையா?
அம்மா அப்பாலாம் உங்களுக்காண்டி என்ன செஞ்சாலும் அது நல்லதாக தான் இருக்கும் மக்களே.
சரிம்மா, இதுக்கப்புறம் உங்க விருப்பம். நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா?
ஆமாம்மா, எனக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சி போச்சு. நம்ம அனு மாதிரியே இருக்கு.
இப்போ நான் கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொன்னா அவங்க வருத்தப்படுவாங்க. எதுக்கு எல்லாரையும் கஷ்டப்படுத்தணும்? எதுவுமே சொல்லாம சைலண்டா ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடணும். அன்னைக்கு மட்டும்தான் என்ன ஹெல்ப் பண்ண முடியும். வேற என்ன ஆப்ஷன் இருக்குன்னே எனக்கு தெரியலையே. சரி, ஃபோன் நம்பராச்சும் வாங்கி வச்சுட்டு அந்த பிள்ளைக்கு ஃபோன் பண்ணியாச்சும் சொல்லிடலாமா?
அகில், என்னடா யோசிச்சுட்டு இருக்க?
எதுவும் இல்லைம்மா.
அகில், நான் மறுபடியும் கேட்கறேன், தப்பா நினச்சிக்காத. உனக்கு எதுவும் விருப்பம் இல்லைன்னா.
சேச்சே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. நீங்க எது பண்ணாலும் நல்லதுக்கு தான் பண்ணுவீங்க தெரியும். எனக்கு இந்த கல்யாணத்துல முழு சம்மந்தமா. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க எதுனாலும் பண்ணிக்கிடுங்க.
அகில், எனக்கு கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு அகில்.
ம் சரிம்மா.
சரி வாடா, உனக்கு பிடிச்சது எல்லாமே பண்ணி வச்சிருக்கேன், வா சாப்பிடு.
நீங்க போங்கம்மா, ஒரு 2 நிமிஷம் தான் வந்துருக்கேன்.
சரிடா, சீக்கிரம் வந்துரு.
ம் சரிம்மா. கடவுளே, நான் இந்துக்கு என்ன பதில் சொல்ல போறேனே தெரியல. அவ வேற ஃபோன் மேல ஃபோன் போட்டுட்டே இருக்கா. இதுக்கு என்னதான் ஒரு சொல்யூஷன்? அந்த பிள்ளைகிட்டே டைரக்டா சொல்லிடலாமா, இல்லை ஏதாவது என்ன பண்றதுனே தெரியலையே. நினைச்சாலே எனக்கு டென்ஷனா இருக்கு.
அகில், சீக்கிரமா வாடா.
ஆ, இதோ வந்துடுறேம்மா. அம்மாவை நினைச்சாலும் கஷ்டமா இருக்கு. இப்போ நான் கல்யாணத்துக்கு மட்டும் இஷ்டம் இல்லைன்னு சொல்லியிருந்தா என்ன ஆயிருக்கும்? அவங்க ஹெல்த் பற்றியும் நான் யோசிக்கணும்ல. கடவுளே, என் தலையில என்ன விதிச்சிருக்கோ அது நடக்கட்டும்.
அக்கா.
என்ன சாரு, வா.
அக்கா வாக்கா, அம்மா சாப்பிட கூப்பிடுறாங்க.
இங்கே சாப்பிடுங்க சாரு, நான் அப்புறமா வரேன்.
அக்கா, என்னக்கா இது புது பழக்கம்? நம்ம எப்பவுமே ஒண்ணா இருந்து தானே சாப்பிடுவோம்.
இன்னைக்கு எனக்கு பசிக்கவே இல்லை சாரு, அதனால தான்.
அக்கா, உனக்கு பசிக்காம இதுக்கு முன்னாடி இருந்திருக்கு. அப்ப கூட நீ எங்க கூட டைனிங் டேபிள்ல தானே வந்திருப்ப. இப்போ என்ன வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்க?
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அப்ப வாக்கா. அக்கா, நீ ஓகே தானே?
என்ன இன்னைக்கு ஈவினிங்க்கு அப்புறம் எல்லாரும் வந்து அக்கா நீ ஓகே தானே, அக்கா நீ ஓகே தானேன்னு கேட்டுட்டு இருக்கேன். நீ வேற இப்போ கொஞ்சம் முன்னாடி அப்பா வந்து கேட்டவ, அதுக்கு முன்னாடி என் அம்மா வந்தவ, எல்லாரும் இப்படி வந்து ஏன் கேட்டுட்டே இருக்கீங்க?
இல்லக்கா, அது வந்து.
என்ன வந்து போய்?
அக்கா, அப்படி கேட்கல. உனக்கு கல்யாணம் நிச்சயமா இருக்குல்ல, அதான் உனக்கு அதுல ஏதாவது.
என்ன கேட்க போற? இந்த கல்யாணத்தில் உனக்கு ஓகே தானக்கா? உனக்கு ஒன்றும் மாப்பிள்ளையே பிடிக்காமலாம் இல்லைல்ல? நம்ம வேணும்னா வேற மாப்பிள்ளை பார்க்கலாமா? இதுதானே கேட்க போற?
ம் ஆமாக்கா.
சாரு, எனக்கு இந்த மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் கல்யாணத்துக்கு முழு சம்மதம்னு அப்பா கிட்ட சொல்லியாச்சு. இனிமேல் திருப்பி திருப்பி இதே வந்து கேட்காத.
அக்கா, நிஜமாவா? நீ கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டியா?
ஆமா சாரு.
அக்கா, எனக்கும் அந்த மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சு போச்சுக்கா.
என்னது?
சி, அப்படி இல்லக்கா. அக்கா, எனக்கு அத்தானா ரொம்ப பிடிச்சு போச்சு. நீங்க ரெண்டு பேரும் சூப்பர் ஜோடி.
<laughs>
ஓ, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் போய் என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்ல போறேன்.
சாரு, அதுக்கு இன்னும் டைம் இருக்கு. அவங்க வந்து பேசிட்டு தான் போயிருக்காங்க. அவங்க வீட்ல இருந்து எதுவும் சொல்லலைல.
அக்கா, என்னக்கா நீ? அவங்க வீட்ல எல்லாருக்கும் ஒன்னு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே மாதிரி அத்தானுக்கும் ஒன்னு ரொம்ப பிடிச்சிருக்கான். ஃபோன் பண்ணப்ப சொன்னாங்க.
என்ன, அவங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்களா?
ஆமாக்கா, அவங்களுக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கான். கிட்டத்தட்ட கல்யாணம் ஓகே ஆன மாதிரி தான். இன்னும் ஒரு 2-3 மாசத்துல கல்யாணம் வச்சிருவாவ.
என்ன சாரு சொல்லுங்க?
என்னக்கா, உனக்கு பிடிச்சிருக்குல்ல, அப்புறம் என்ன?
ம், ஆமாம் ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
எனக்கு எக்ஸாம் முடிஞ்சதோட கல்யாணத்தை வச்சிடணும். எனக்கு எக்ஸாம் டைம்லலாம் கல்யாணம் வைக்க கூடாதுன்னு அப்பா கிட்ட சொல்லணும்.
ஆமாம் ஆமாம், உனக்கு எக்ஸாம் முடிச்ச உடனே வச்சிட வேண்டியதான்.
ஐயோ, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. இனிமே நம்ம ஷாப்பிங் போலாம், நிறைய ட்ரெஸ்லாம் வாங்கலாம்.
மக்கு, இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி ஆடிட்டே இருக்காத. காலேஜ் முடிச்சாச்சு நீ.
சரி அக்கா, வாங்க சாப்பிடுவோம். உனக்கு பிடிச்சதெல்லாம் அம்மா பண்ணிருக்காங்க.
என்ன, இன்னைக்கு எனக்கு பிடிச்சது ஸ்பெஷலா?
ஆமாக்கா, நீ தான் கல்யாணத்துக்கு ஓகே பண்ணிட்டேலாம், அதனால அம்மா சந்தோஷத்துல உனக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணிருக்காங்க.
அப்பா வெளியே போயிருந்தாங்களா, வந்தாச்சா?
இல்ல இல்ல, அப்பா இன்னும் வரல. அப்பா நம்ம கிட்ட சாப்பிட்டு சொன்னவ மாதிரி சின்ன பொண்ணாத்த, செல்வியத்தை, சாந்தியத்தை எல்லாரும் இருக்காங்க. ஒன்ன பொண்ணு பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் யாருமே வீட்டுக்கே போகல, இங்கேயே பேசிட்டே இருக்காங்க.
என்ன, இன்னுமே இங்கே இருக்காங்களா?
ஆமா ஆமா, பூமாரி கூட வந்திருக்கா. வாங்க கீழே.
ம், சரி வரேன், நீ போ.
ம் சரிக்கா, சீக்கிரம் வந்துரு.